ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி வணக்கம். புரட்டாசி மாதத்தை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் சைவமாக இருந்து இந்த ஒரு மாதமும் கடைப்பிடிச்சி சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்தால் ரொம்பவும் நல்லது. ஏன்னா காலம் மாற்றத்துக்காண்டி இந்த புரட்டாசிங்கிறது நமக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நிறையா விஷயங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து கவுச்சியே திங்கக்கூடாதுங்கிற ஒரு இயற்கையாகவே நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது. அதுலேயும் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம எதுவுமே சாப்பிடாம சுத்த சைவமாக இருந்தால் இன்னும் மிக நல்லா இருக்கும். அதனால தான் நிறையா பேர் வந்து சாமி பேரை சொல்லி நம்ம பிடிக்கிறோம். அப்போ தான் நம்ம எல்லாத்தையும் கடைப்பிடிப்போங்கிறதுக்காண்டி புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து பெருமாளை கும்பிட்டு சைவத்தை மட்டும் சாப்பிட்டு எல்லாமே மனம் அழுக்கு இருந்தால் கூட போயிடும். அதனால் வந்து சைவத்தை மட்டும் சாப்பிட்டு நம்ம பெருமாளை எனி டைம் நாராயணா நாராயணான்னு சொல்லி வழிபெற்று நம்ம மனசில் இருக்க பல துன்பங்களையும் நாராயணனை கும்பிட்டாலே போயிடும். நமோ நாராயணா.